உலக செஸ் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி தொடர்ல தமிழக வீரர் gukesh வெற்றி பெற்று புதிய சாதனையை படைச்சிருக்காரு. தமிழக செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்திற்கு பிறகு உலக சாம்பியனான இரண்டாவது தமிழக வீரர் அப்படிங்கிற ஒரு பெருமையோடு செஸ் விளையாட்டு வரலாற்றுல இளம் வயதில் உலக சாம்பியனானவர் என்ற வரலாற்று சாதனையை படைச்சிருக்காரு gukesh dommaraju. சரி, யார் இவர், இவரோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். gukesh இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில பிறந்தவர். இவருடைய முழு பெயர் gukesh dommaraju. இவருடைய அப்பா ரஜினிகாந்த் ஒரு டாக்டர், அவரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட். இவருடைய அம்மா பத்மாவும் ஒரு டாக்டர். இவங்க நுண்ணுயிரியல் நிபுணராக இருக்காங்க. சின்ன வயதிலிருந்தே செஸ் விளையாடுறதுல ஆர்வம் காட்டிய gukesh ஏழு வயதுல இருக்கும்போதே செஸ் விளையாட்டை கத்துக்க ஆரம்பிச்சிருக்காரு. இவரோட செஸ் ஆர்வத்தை பார்த்த பயிற்சியாளர்கள் தொடர்ந்து இவருக்கு பயிற்சி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. பல போட்டிகள்ல பங்கேற்கவும் வச்சிருக்காங்க. அதன்படி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இவருடைய ஒன்பது வயதில் ஆசிய பள்ளி செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெற்று சாதிச்சிருக்காரு. அந்த வெற்றியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட பிரிவில் பங்கேற்று உலக இளைஞர் செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றிருக்காரு. மார்ச் இரண்டாயிரத்தி பதினேழுல முப்பத்தி நான்காவது கேபில லா கிராண்ட் ஓபனில் சர்வதேச மாஸ்டர் பட்டத்தையும் பெற்றிருக்காரு. அதே போல பன்னிரண்டு வயதில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யூத் செஸ் சாம்பியன்ஷிப்ல you twelve தனிநபர் ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் போட்டியிலும் you twelve குழுவாக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் மற்றும் you twelve தனிநபர் கிளாசிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து தங்க பதக்கங்களை வென்று சாதனை படைச்சவர். அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இரண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரேட்டிங்கை பெற்று செஸ் உலகையே திரும்பி பார்க்க வைத்தார். சில நாட்களிலேயே முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக சாம்பியனாக இருந்த விஸ்வநாதன் ஆனந்த ஓவர்டேக் செய்து அசூர சாதனை படைச்சாரு. கடந்த செப்டம்பர் மாதம் கூட செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் இந்தியா தங்கம் வென்றிருந்தது. அதில் குகேஷனுடைய பங்கும் முக்கியமானது. பிரக்யானந்தா, விதித் குஜராத்தி, அர்ஜுன் எரிகைசி, பென்ட்லா ஹரிகிருஷ்ணா ஆகியோரோடு இணைந்து தங்கம் வென்றிருந்தார். செஸ் ஒலிம்பியாட்ல இந்தியா தங்கம் வெல்வது அதுதான் முதல் முறை. இப்படி வெற்றி பயணத்தை மேற்கொண்ட குகேஷ்க்கு இந்த ஆண்டு உலக சாம்பியன்ஷிப் ding லிரனுக்கு எதிராக பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுல அதாவது பன்னிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடந்த பதினான்காவது போட்டியில gukesh வெற்றி பெற்று உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை பெற்றிருக்காரு. விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற இரண்டாவது நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காரு gukesh. மேலும் இவர் ஆசைப்பட்டதை போலவே மிகவும் இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற நபர் அப்படிங்கிற சாதனையும் படைச்சிருக்காரு. உலகின் இளம் வயதில் செஸ் சாம்பியன்ஷிப் வெற்றியாளர் என்ற சாதனையை படைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இவருடைய கனவாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.